ஏமா.
ஐயோ போலீஸ்! திருடங்க தான் போலீஸை கண்ட பயப்படணும். நீங்க ஏன்க்கா பயப்படுறீங்க? அடி சும்மாரடி, சின்ன வயசுல எனக்கு போலீஸ்னா ரொம்ப பயம். நான் போட்டுமா?
இந்தம்மா நில்லு.
ஐயோ சார், நான் நான் ஒன்றும் தப்பு பண்ணீங்களா? எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
நான் வந்தது மீனான்ற பொண்ணை பத்தி விசாரிக்க.
மீனாவை பத்தி விசாரிக்கவா? என்ன விசாரிங்க.
அந்த பொண்ணு காணாம போயிடுச்சாமே, அதை பத்தி உங்களுக்கு எதனா தெரியுமா? கடைசியா அந்த பொண்ணை எப்ப பாத்தீங்க எதனா தெரியுமா?
ஐயோ சார், அந்த பொண்ணு ஒருத்தனை காதலிச்சிட்டு இருந்தது. அந்த காதலு அவங்க அப்பாவுக்கு பிடிக்காம அவ தங்கச்சி பையன் கூட கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணாரு. அது ஏற்பாடு பண்ணதால பிடிக்காம அந்த பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போயிருக்கும் சார். ஆமா சார், அந்த பொண்ணு ஒரு பையன் கூட சுத்தினது ஊருக்கே தெரியும். அவங்க அப்பா அது தெரிஞ்சும் தங்கச்சி பையன் கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு அவசர அவசரமா முடிவு பண்ணாரு. அதனால தானோ என்னமோ அந்த பையன் கூடவே அந்த பொண்ணு ஓடி போயிருக்கும் சார். ஆமா சார், இந்த காலத்து பசங்களே ரொம்ப மோசம். பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ஏற்பாடு பண்ண உடனே காதலிச்சு கூட சொல்லாம கொள்ளாம ஓடி போயிடுதுங்க. அவங்க அப்பா என்னமா செல்லம் கொடுத்து வளர்த்தாரு, அத்தை கூட மறந்துட்டு ஓடி போயிட்டு இருப்பா சார் அந்த பொண்ணு.
அப்போ அந்த பொண்ணு அவன் காதலிச்சனோட தான் கண்டிப்பா ஓடி போயிருக்கும்னு சொல்றீங்க?
ஆமா சார்.
சரிம்மா, தேவைப்பட்டா மறுபடியும் வந்து விசாரிப்பேன்.
பாத்தீங்களாக்கா, அவன் வீட்டுல இல்ல போல இருக்கே, காணாம போயிருக்கா. அதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சொல்லாம கொள்ளாம அந்த பையன் கூட ராத்திரி ராத்திரி ஓடி போயிட்டு இருக்கா போல இருக்குக்கா. ஆமாண்டி, இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே. அந்த பொண்ணு காணா பின்ன அந்த பையன் கூட தான் ஓடி போயிருக்கும். ஆமா ஆமா, நான் கூட ராத்திரி ஏதோ ஒரு பொண்ணு போனாப்புல இருந்தது வண்டி எடுத்துக்கிட்டு, இவ்வளவுதான் இருக்கும் போல இருக்கு. அவங்க அப்பா எவ்வளவு செல்லம் கொஞ்சம் வளர்த்தாரு, அவரை கூட நினைச்சு பார்க்காம இப்படி ஓடி போச்சு அந்த பொண்ணு. ஆமா ஆமா, இந்த காலத்து பசங்களே இப்படிதான். ச்சே, நல்ல பொண்ணு நினைச்சோம், இப்பேற்பட்ட பொண்ணா இருக்கே அந்த பொண்ணு.
சார். என்ன சார், என் பொண்ணை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சுதுங்களா? என்ன சார் ஒண்ணுமே தெரியாத மாதிரி எங்ககிட்ட கேக்குறீங்க? ஏற்கனவே கேஸ் முடிக்காம நிறைய கேஸ் பெண்டிங்ல கிடக்கு. இதுல இந்த கேஸ வேற தந்து கொடுத்து வச்சிருக்கீங்க. உங்க கேஸை வாபஸ் வாங்குங்க சார்.
ஏன் சார், ஏன் கேஸ வாபஸ் வாங்க சொல்றீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? இவரு பொண்ணு வேற ஒருத்தர் காதலிச்சிருக்கு. அது பிடிக்காம இவரு உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்காரு. அதனால அந்த பொண்ணு காதலிச்சிருவனு கூட ஓடி போயிருக்கு. இது தெரியாம இவர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேஸ் கொடுத்திருக்காரு.
அவ காதலிச்ச விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
சார், விசாரணைன்னு வந்துட்டா எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியது எங்க பொறுப்பு. ஊருக்குள்ள விசாரிச்சு பார்த்ததுல எல்லாரும் ஒரே மாதிரியா சொல்றாங்க, அந்த பொண்ணு வேற ஒருத்தரை காதலிச்சிருக்கு. நீங்க பிடிக்காம கல்யாணம் வேற ஏற்பாடு பண்ணதுனால அவன் காதலன் கூட ஓடி போயிருக்குன்னு ஊருக்குள்ள சொல்றாங்க. அதுதான் சரியாகவும் இருக்கும். உங்க பொண்ணு எங்கேயோ போய் வாழறதுக்கு சந்தோஷமா போயிடுச்சு நினைச்சு மனசை தேத்திட்டு போங்க சார். கேஸை முதல்ல வாபஸ் வாங்குங்க. ஏற்கனவே இந்த ஊருக்குள்ள ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து, எப்ப பார்த்தாலும் திடீர் திடீர்னு மரணம், எதனால சாவறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த கேஸ் ஏன் முடிக்க முடியல? இதுல இந்த ஓடி போன கேஸ் வேற.
சரிங்க சார், நான் கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆ சீக்கிரம் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க.
அப்பாடா, ஒரு வழியா அவ ஓடி போயிட்டான்னு ஊரும் நம்பிருச்சு, போலீஸும் நம்பிருச்சு. மாமா ஒன்னும் வருத்தப்படாதீங்க மாமா, மீனா அப்படிலாம் ஓடிலாம் போயிருக்க மாட்டேன் மாமா, கண்டிப்பா திரும்பி வந்துருவா.
என்ன மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள.
மாமா மாமா ஒன்னும் கவலைப்படாதீங்க மாமா, கவலையே படாதீங்க மாமா. கூடிய சீக்கிரம் உங்க பொண்ணு போன இடத்துக்கே உங்களையும் அனுப்பிச்சு வச்சிடுறேன். அப்பதானே மொத்த சொத்தையும் நானே அனுபவிக்க முடியும்.
தேவா இந்தாடா, இதுல டிஃபன் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போயிட்டு எங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் குடுறா சாப்பிட சொல்லி.
ஏமா மாமா நேரம் சாப்பிட்டு இருப்பாரு.
டேய், அவரே பொண்ணு ஓடி போன சோகத்துல இருப்பாரு, கண்டிப்பா சாப்பிட்டு இருக்க மாட்டாரு. இதை எடுத்துட்டு போய் குடு. அவர் எங்க போய் சாப்பிடுவாரு? வீட்டிலேயே தான் முடங்கி கிடப்பாரு. அதனால இப்ப இதை எடுத்துன்னு குடு. அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு செஞ்சு தரேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மதிய சாப்பாடு கொடுத்துட்டு வரலாம். அவர் இங்க வர சொன்னாலும் வரமாட்டார். இது கொஞ்சம் கொடுத்துட்டு மட்டும் வாடா தேவா.
ம் சரிம்மா கொடுங்க. போற வழியில பூச்சி மருந்து வாங்கி இதுல கலந்து அந்த கிழவனுக்கு கொடுத்து கொன்ற வேண்டியதுதான்.
அந்த படுபாவி தேவா அவன் பிளான் போட்ட மாதிரியே எங்க அப்பாக்கு சாப்பாட்டுல விஷ கலந்து கொடுத்துட்டான். அது தெரியாம எங்க அப்பாவும் சாப்பிட்டுட்டாரு. அண்ணே அண்ணே அண்ணன் கதவை திறங்கண்ணே, நான் தான் வந்திருக்கேன். என்ன பண்றாரு இவரு? இவ்வளவு நேரம் கதவை தட்டுறோம், அண்ணனுக்கு கேட்கலையா? தூங்கிட்டாரு அந்த நேரத்துல. அண்ணே அண்ணே கதவை திறங்கண்ணே. என்ன இது, இவ்வளவு நேரம் கதவை தட்டியும் திறக்கலையே, என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு உள்ள? ஆ? இப்ப தேவாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம். ஹலோ, டேய் தேவா, உடனே சீக்கிரமா மாமா வீட்டுக்கு வாடா.
என்னம்மா என்ன ஆச்சு? ஏன் உள்ள போகாம இங்கே நின்று இருக்கீங்க?
நான் ரொம்ப நேரமா கதவை தட்டுண்டா, அண்ணன் வந்து திறக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உடனே கதவை திறந்து என்ன ஆச்சுன்னு பாரு.
அப்படியா? தைரியமா உடனே பாக்குறேன். டேய் மச்சான், இவ்வளவு நேரம் கதவு திறக்குன்னா கதவு உடச்சிட்டு தாண்டா உள்ள போகணும். சீக்கிரமா ஓட.
ஐயோ, எங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சு தெரியலையே. டேய் தேவா, சீக்கிரமா கதவை ஓடுடா. அக்கா என்னாச்சு, ஏன் அழுதுன்னு இருக்கீங்க? ரொம்ப நேரமா கதவை தட்டுறமா, ஏன் அண்ணன் கதவையே திறக்க மாட்டேங்கிறாரு? உள்ள என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
அம்மா கதவு திறந்துருச்சு, வாங்க.
ஐயோ அண்ணே, இப்படி அநியாயமா எங்களை விட்டு போயிட்டீங்களே.
ஐயோ எழுந்துருங்க அண்ணே. அண்ணே.
ஐயோ பாவம் தானே, பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போன சோகம் தாங்காம இப்படி அநியாயமா இறந்து போயிட்டாரே.
பாவி மக, பெத்த மகளே இப்படி அப்பா சாகறதுக்கு காரணமாயிட்டாளே.
அவ எங்கேயோ ஓடி போய் இருக்கிறா, இவர் அநியாயமா உயிரை விட்டாரே.
அண்ணே, ஓடி போனோம்னு நினைச்சு இப்படி அநியாயமா என்ன உயிரை விட்டீங்க. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் நான் ஓடி போனதுனால எங்க அப்பா இறந்துட்டாருன்னு நினைச்சு என்னதான் திட்டம் செஞ்சாங்க. ஆனா அங்க இருக்கிற யாருக்கும் தெரியல எங்க அப்பா எப்படி இறந்தாருன்னு. ஆனா அந்த தேவாக்கு மட்டும்தான் தெரியும் எங்க அப்பா எப்படி செத்தாருன்னு. பாவி விஷம் வச்சு எங்க அப்பாவை கொன்னுட்டான். அத அவன் ஃப்ரெண்டான ரமேஷ் கிட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டான்.
அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்க. மாமா நம்மளை விட்டு போக வேண்டியிருக்கு. விதி எல்லாம் நம்ம தலையெழுத்துமா. அழாதீங்கம்மா.
அங்க இருந்த எல்லாருக்கும் அவங்க அம்மாக்கும் பொய்யான ஆறுதல் சொல்லிட்டு இருந்தான் அந்த தேவா. முகத்தை அப்பாவை மாதிரி வச்சுக்கிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தான். ஆனா மனசுக்குள்ள அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். எங்க அப்பா இறந்ததும் அந்த வீடும் அவனுக்கு தான், சொத்தும் அவனுக்கு தானே மனசுக்குள்ள நினைச்சு சந்தோஷப்பட்டான் அந்த தேவா.
டேய் மச்சான், என்னடா அவங்க அப்பா இறந்துட்டாரு, என்னடா பண்ண சொல்ற? அவ அவ ஓடி போன துக்கத்துல இறந்துட்டு இருக்காருடா.
சரிக்கா, இப்படியே அழுதுட்டே இல்லாம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. அதை கேட்டாவது அந்த மீனா பொண்ணு வராளான்னு பாப்போம். அந்த படுபாவி தேவா என்ன கொன்னதை மறைச்சிட்டான். எங்க அப்பாவையும் விஷ வச்சு கொன்னுட்டான். ஆனா ஊர் உலகத்துக்கு முன்னாடி அதுக்கு நான் தான் காரணம்னு நாடகம் ஆடினான். அவனை நான் எப்படி சும்மா விடுவேன்? விட மாட்டேன். அந்த தேவாவையும் சும்மா விட மாட்டேன். அவன் ஃப்ரெண்டு ரமேஷையும் சும்மா விட மாட்டேன்.